மண்சரிவு அபாயம் காரணமாக கேகாலை, தெஹியோவிட்ட மற்றும் எட்டியாந்தோட்டை பிரதேச செயலகங்களுக்குட்பட்ட சில பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இதேவேளை ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் கித்துல்கல குருமெட்டிய வீதியில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளமையினால் அப்பகுதியூடான போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
கேகாலை தெஹியோவிட்ட இவியகுல்ல தோட்டத்தில் மலைக்கு கீழாக அமைந்துள்ள குடியிருப்பு பகுதியில் மண்மேடுகள் சரிந்து விழுந்துள்ளன. அத்துடன் குடியிருப்பு பகுதியில் நிலத்தில் குழிகள் ஏற்பட்டு நீர் வெளியேறுவதனால் மண் சரிவு அபாயம் நிலவுவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். அறுபது குடும்பங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் தங்கியுள்ளனர். இதேவேளை மண்சரிவு அபாயம் காரணமாக யட்டியாந்தோட்டை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட லெவன் தோட்ட மக்களும் இடம்பெயர்ந்துள்ளனர். இடம்பெயர்ந்துள்ள இருபத்தோரு குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்று நான்கு பேர் தற்காலிகமாக வலியல் தென்ன கனிஷ்ட வித்தியாலயத்தில் தங்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
மழை தொடர்ந்து பெய்யுது நிக்குது, இதே நிலைமையில தான் போகுது. மின்னுக்கு திருப்பி மழை வருமா இல்லையா அப்படி சொல்லவும் முடியாது. ஸ்கூல் தொடங்குனா நாங்கள் எங்கே போகிறது, எப்படி இருக்குது அப்படின்னு அதை பற்றி யாரும் எங்களுக்கு ஒன்றும் சொல்லலை இன்னும் இதுவரை. அப்படி எங்களுக்கு போக சொன்னாலும் திருதிப்புன்னு எங்களுக்கு அந்த லயத்துக்கு போக பயம். யான்னு சொன்னால் அந்த லயத்தில் ஒரு பகுதியில் சும்மா சரி மண் சரிவு வந்து லயம் உடஞ்சி போனால் இரநூறு அடி பனியை போயிட்டு தான் எல்லாமே, அப்புறம் துண்டு கூட கிடைக்காது, அவ்வளோ பள்ளத்துல போயிடும்.
இதேவேளை புலத்கோகுப்பிட்டிய மண் சரிவினால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்துள்ள மக்களுக்கு அமைச்சர் பி திகாம்பரம் சில கொட்டில்களை வழங்கி வைத்தார். இதேவேளை ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் கித்துல்கல குருமிட்டிய வீதியில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளமையினால் அப்பகுதியுடனான போக்குவரத்துக்கு முற்றாக தடை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் குருமெட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டதை அடுத்து அப்பகுதியில் வசிக்கும் இருபது குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் கித்துல்கல கனிஷ்ட வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மண்சரிவு அபாயம் காரணமாக கொத்மலை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பூண்டுலோயா சீன் தோட்டத்தில் உள்ள நூற்று முப்பது பேர் இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் தற்போது தோட்ட கலாசார மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். குறித்த பகுதியில் மண்சரிவு அபாயம் நிலவுவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட போதிலும் அதற்குரிய நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுக்க தவறியதாக மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். மண் சரிவு அபாயமற்ற பகுதிகளில் தமக்கான இருப்பிடங்களை அமைத்து தருமாறு சீன் தோட்ட மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இதேவேளை தொடரும் மழையுடனான வானிலை காரணமாக மலையகத்தின் பல பகுதிகளில் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டாலும் தமக்கான பாதுகாப்பான இடங்களை பெற்றுத் தருவதில் அதிகாரிகள் ஆர்வம் காட்டுவதில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் குறிப்பிடுகின்றனர். இதற்கு கன்னி மெததுமுர பிரதேச சபைக்குட்பட்ட கொட்டகங்க கீழ்பிரிவு கோணவல தோட்ட மக்களும் விதிவிலக்கல்ல.
ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினோராவது மாதம் அஞ்சாம் தேதி எங்கள் வீடெல்லாம் வெடிச்சு, நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதா இல்லை இதோட வெடிய வெடுப்புலேயே விழுந்து சாகவா? எங்களுக்கு ஒரு நல்லது செய்வீங்கன்னு சொல்லித்தான் உங்களை வந்து வந்து நாங்கள் கெஞ்சி கெஞ்சி கேட்குறோம். எங்களுக்கு நல்லதும் செய்ய மாட்டேங்கிறீங்க, கெட்டதும் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆராய்ச்சி நோனாவும் வந்து பார்த்துட்டு அவங்களும் போயிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்க, பார்த்து பார்த்துட்டு போயிட்டு பேசாமல் இருக்கீங்க. உங்களுக்கு என்னத்தான் செய்ய நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? தயவு செய்து எங்களுக்கு இந்த வீடை கொஞ்சம் கட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிம்மதியாக இருப்போம்.